Hi friends, இன்னைக்கு காளான் பிரியாணி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: பாஸ்மதி ரைஸ் வந்து ஒரு கப் எடுத்திருக்கேன். இந்த கப்பில் தான் பார்த்தீங்கன்னா ஒரு கப் நான் அளந்திருக்கேன். இது வந்து அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நல்லா கழுவிட்டு தண்ணியில் போட்டு ஊற வச்சிருங்க. ஒரு பாக்கெட் காளான் எடுத்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு தக்காளி எடுத்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகாய், பிரியாணி இலை கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. பட்டை, லவங்கம், மராட்டி மூக்கு, சோம்பு கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை வந்து தாளிக்க 2 ஏலக்காய் எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன், பிரியாணி மசாலா வந்து 1 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. தயிர் வந்து சின்ன கப்பில் 1 கப் எடுத்துக்கோங்க. ஒரு ஆஃப் லெமன் எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு வந்து மல்லி இலை, புதினா இலை எடுத்துக்கோங்க. இப்போ குக்கரில் ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. அது கூட 1 டீஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எடுத்து வச்சிருக்க பிரியாணி இலை, ஏலக்காய், சோம்பு, பட்டை இதெல்லாம் போட்டுக்கோங்க. லைட்டாக பொன்னிறமாகட்டும், நல்லா வதக்கி விடுங்க. அதோட வாசம் வரும். அடுத்து ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சிருக்க பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் வதங்கின பிறகு கட் பண்ணி வச்சிருக்க தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட எடுத்து வச்சிருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி வந்து நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி வதங்கிடுச்சு. இப்போ எடுத்து வச்சிருக்க மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், பிரியாணி மசாலா சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்க காளானை ஆட் பண்ணிக்கோங்க. காளான் போட்டு நல்லா கிளறி விடுங்க. ஒரு நிமிஷம் வந்து காளான் வந்து நல்லா வதங்கட்டும். காளான் வதங்கியிருக்கு ஒரு நிமிஷம். இப்போ இதில் வந்து தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. தயிர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
எடுத்து வச்சிருக்க லெமன் வந்து புழிஞ்சு விட்டுக்கோங்க. ஆஃப் போதும், அதிகமாக வேணாம். இப்போ காளானுக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. தண்ணி ஊற்றின பிறகு நம்ம வந்து சாதத்துக்கு சேர்த்து போட்டுக்கலாம். மல்லி இலை போட்டுக்கோங்க. புதினா ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கி விடுங்க. ஒரு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த கப்பில் தான் நான் வந்து அரிசி அளந்தேன். இதில் ஒரு கப் தண்ணி, 1.5 கப் தண்ணி விட்டுக்கோங்க. நார்மல் ரைஸ் சாதத்துக்கு வடிக்கிறோம்ல அந்த ரைஸாக இருந்தீங்கன்னா 2 கப் தண்ணி விடுங்க. இப்போ நம்ம பாஸ்மதி ரைஸ் போட்டிருக்கோம், அதனால 1.5 கப் விட்டால் போதும். ஏன்னா 2 கப் விட்டால் குழன்றோம். இப்போ இதில் உப்பு சேர்த்துக்கோங்க. தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க ரைஸ் போட்டுக்கலாம். தண்ணி நல்லா வடிகட்டிக்கோங்க. ரைஸ் போட்டு நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. உப்பு வந்து கொஞ்சம் அதிகமாக தெரியணும், அப்போதான் வந்து சாதத்தோட கலக்கும் போது கரெக்டாக இருக்கும். இப்போ உடனே வந்து மூடி போட வேணாம். இப்போ அரிசியும் தண்ணி வந்து நல்லா கொதி வரட்டும், நல்லா மிக்ஸ் ஆகட்டும். அதுக்கப்புறம் நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். நல்லா கொதி வந்துருச்சு பாருங்க. அரிசியும் தண்ணி நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ குக்கர் வந்து மூடி போட்டுக்கோங்க. குக்கர் மூடி போட்டு ஒரு விசில் விட்டா போதும். அடுப்பை வந்து கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கோங்க. குக்கர் ஒரு விசில் வந்துருச்சு. இப்போ விசில் அடங்கின பிறகு இதை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க.
பாருங்க, சாதம் நல்லா வெந்திருக்கு. இப்போ கரண்டி வச்சு மெதுவாக கிளறிக்கோங்க. கிளறி விட்டு வேற பாத்திரத்தில் வந்து மாற்றி வச்சுக்கோங்க. ரொம்ப டேஸ்டியான காளான் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். நீங்களும் இதே போல் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. Revathis tamil Kitchen பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.